ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாள்லையும் ஒரு உதவி திட்டம் ஒன்று தான் செய்ய போகிறோம். நிறைய நாளாக எல்லாருக்குமே தெரியும், வெள்ள நிவாரண உதவி திட்டங்கள் ஆஹ் புலம்பெயர் உறவுகள் அனுப்பிய பணத்தில் முழுமையாக நிறைவாக செஞ்சிருப்போம். அது அவங்களுக்கும் திருப்தி. அந்த வகையில் இப்பவும் வந்து ஒரு உதவி திட்டம் தான் செய்ய போகிறோம். குறிப்பாக அந்த வெள்ள நிவாரண உதவிகள் வந்து செய்யல, ஆஹ் குறிப்பாக மட்டக்களப்பு, மன்னார் நிறைய இடங்கள்லேருந்து அடிச்சவ. ஆனால் என்ன எல்லா இடங்களுக்கும் போக முடியாமல் போச்சுது. ஆனால் மட்டக்களப்பில் ஒரு போராளி அண்ணா ஒரு ஆள் வந்து கால் பண்ணி, அஹ் தம்பி எங்களுக்கும் வந்து சரியான கஷ்டம், அஹ் நிறைய பேர் வந்து மாவீர குடும்பங்கள் இருக்கிறாங்க, போராளிகள் வந்து நிறைய பேர் கை இல்லாமல் கால் இல்லாமன்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்ய முடியுமான்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் அந்த நேரத்தில் வந்து வந்த பணத்துக்கு வந்து முழுமையாக நாங்கள் அஹ், செலவு செஞ்சு முடிச்சிட்டோம், அந்த நிவாரணங்கள் கொடுத்து முடிச்சிட்டோம். அதனால எனக்கு அந்த உதவியை வந்து செய்யலாம் போச்சு. இப்போ செய்யலாம்னு சொல்லி நினைக்கின்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உதவி ஒன்று கிடைச்சிது. அஹ் நான் ஏற்கனவே வந்து அந்த பதிவு வந்து போட்டிருப்பேன். அஹ் திருகோணமலையிலேருந்து மூன்று மூட்டை வந்து அரிசி, அஹ் நெல், அந்த நெல்லை உடைச்சா ஒரு இருநூற்றி நாற்பது கிலோ அரிசி வரும். அப்போ ஒரு முல்லைத்தீவில் வந்து நூறு தேங்காய் தாரன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு நூறு குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்வோம். ஓகே, அப்போ அந்த வார அரிசியும் அஹ், தேங்காயும் வச்சுக்கொண்டு மீதமாக நானும் ஏதாவது பணத்தை போட்டு அதுக்கு பருப்பு, அஹ், சீனி ஏதாவது வேண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற நேரத்தில் ஒரு அசம்பாவிதம் ஒன்று என்ற தாண்டி ஒரு ஏமாற்றமாக போச்சுது. அந்த போராளிகள் அவைகளுக்கு கொடுக்க வேண்டிய அரிசி வந்து அது அது அந்த உப்பு தாரன்னு சொல்லி அண்ணா வந்து திடீரென்று அடுத்த அடுத்த விளைச்சல்ல தான் தாரன், இப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொன்னார். உண்மையிலேயே கேட்கவே கஷ்டமா இருந்து நான் அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டேன். வீடியோக்கள் பதிவுகள் போட்டிருப்பேன், வாக்குறுதிகள் கொடுத்தேன். அந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு கனடாவிலேருந்து மனோ அண்ணா முப்பதாயிரம் காசு அனுப்பி வச்சிருந்தார். தம்பி அரிசி தாராங்க, தேங்காய் தாராங்க, என்னுடைய பங்குக்கு ஒரு முப்பதாயிரம் அனுப்புறேன்டா. அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து நானும் கஷ்டத்துல தான் இருக்கிறேன். உண்மையிலேயே நானும் ஒரு சாதாரணமான ஆளாக தான் இருக்கிறேன். ஆனால் அவ்வளோ பெரிய வசதி எல்லாம் இல்லை. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது நீ செய்கிற ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஒரு முப்பதாயிரம் காசு அனுப்பி விட்டார். அந்த காசுக்கு பருப்பு சீனி அதுகள் வாங்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் அப்படி இருந்தாலும் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், அரிசி தரையிலன்னு சொல்லி சொன்னோன்னா என்னால் ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமாக போச்சுது. செய்யலாம், ஒரு நூறு குடும்பத்துக்கு செய்யலாம்னு சொல்லி நினைச்சேன். சரி ஓகே, அவங்க தெரியல பரவாயில்லை, ஒரு ஐம்பது குடும்பத்துக்கு செய்வோம். ஐம்பது குடும்பத்துக்கு மட்டக்களப்பு தான் நான் கொண்டே செய்ய போகிற இந்த உதவியை. குறிப்பாக நிறைவான பொருட்களாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அதுக்காண்டி கொஞ்சம் குறைச்சி குறைச்சி எதுவுமே கொடுக்க போகிறது இல்லை. நிறைவான பொருட்களாக இருக்கும். கிட்டத்தட்ட எழுபது எழுபதாயிரம் ரூபாய் பொருட்கள் வந்து கொடுக்க போகிறோம். எழுபதாயிரம் ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பதாயிரம் ரூபாய் கனடாவிலேருந்து மனோ ஒன்றா இருந்தது. மிச்சம் நாற்பதாயிரம் ரூபாய் காசு என்னுடைய பணத்தை பொறுத்து நான் செய்ய போகிறேன். ஏன்னா ஓமண்டு போட்டு நாங்கள் ஆஹ், அவங்களை ஏமாற்றக்கூடாது. அதனால நூறு பேருன்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ ஐம்பது பேருக்கு மாற்றி. ஏன்னா பொருட்கள் முழுமையாக இலவசமாக வருகின்ற போது நாங்கள் கொடுக்கலாம். ஆனால் இப்போ எங்கள் எங்கள் மேலேயே முழுமையாக பொறுக்கின்ற போது இப்போ நாற்பதாயிரம் நான் பொருட்களுக்கு மட்டும் நாற்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அதை தாண்டி ஆஹ், போக்குவரத்து செலவு. இங்கே நான் முல்லைத்தீவு போய் அப்புறம் அங்கேருந்து வேனில் நான் போக போகிறேன். ஏன்னா காரில் நிறைய தூரம் இந்த லோடோட பயணிக்க இயலாது. இப்போ வேனில் அதுக்கான டீசல் செலவு அது எல்லாமே நான் தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் ரூபாய் டீசல் செலவு, போய் வார எங்களுடைய சாப்பாடு செலவு. கிட்ட இதில் எனக்கு உண்மையிலேயே வந்து எந்த வித ஒரு முகச்சஞ்சலமும் எதுவுமே எனக்கு இல்லை. எனக்கு உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. ஓகே, இப்படியான எங்கள் நாட்டுக்காக போராடின போராளிகள் மாவீர குடும்பத்துக்கு நாங்கள் செய்யறதில்ல எந்த வித தப்புமே இல்லை. அதுக்காண்டி இப்போ ஆக்கள் காசு ஒரு ஆள் தாரன்னு சொல்லி போட்டார் தெரியல, அதுக்காண்டி வேறு ஒரு ஆள்கிட்ட ஃபோன் பண்ணி அண்ணன் எனக்கு காசு அனுப்புங்க, இப்படி ஒரு நடந்து போச்சு, இப்படி உதவி செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்குற ஆளும் இல்லை. ஆறாவது தாரபட்சத்தில் அதை நாங்கள் வச்சுக்கொண்டு நாங்கள் எவ்வளவு செய்யலுமோ அவ்வளோத்துக்கு செய்வோம். கதைக்கிறவங்க கதைச்சு கொண்டு தான் இருப்பாங்க, நாங்கள் செய்கிறத செய்வோம். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் யார் தருணமோ இல்லையோ என்னிட்ட எங்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சுக்கொண்டு கொஞ்சம் சின்ன சின்ன உதவிகளாச்சும் நான் இனி வருங்காலங்களில் கண்டிப்பாக நான் செய்வேன். அதுக்கு மக்களாகி உங்களோட சப்போர்ட் வேணும். நீங்கள் என்னுடைய வீடியோ காணிகளை வந்து பார்த்தீங்கன்னாவே போதும், அவ்வளோதான் நான் உங்கள்கிட்ட கேட்பேன். புதுசாக பார்க்குறார்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ ஒரு ஐம்பது பொதிகள் வந்து ஓட பண்ணிக்கிறேன். காரில் ஏற்றி கொண்டு முல்லைத்தீவு பக்கம் போக போகிறேன். போயிட்டு அங்கே நின்று பிறகு மேலே நாளைக்கு அதிகாலை தான் மட்டக்களப்பு போக போகிறேன். போய் அந்த குடும்பங்களுக்கு உதவியை செய்யலாம்னு சொல்லி நிற்கிறேன். ஓகே, காலைக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே, நாங்கள் ஓட பண்ணின ஐம்பது பொதிகள் இப்போ ரெடியாக இருக்குது. நேற்றைக்கே காட்டி வச்சுட்டாங்க எங்களுக்கு. எதுவும்டா வாடா டே.
சரி சரி வா நீங்க.
இல்லை புது வேலையாளராக வந்துக்கிறார்.
அண்ணா சும்மா
அதான் வேலை கேது வேலை கேது. நான் நீ வெட்டாப்பளைய போகணும். பை. ம்
அண்ணா உண்மையா
விளையாடா வேலை கேத்துங்கடாப்பா, வேலை கேத்துங்க. எத்தனை மேலுக்கும் பாத்த அடுக்கு, மேலுக்கும் பாத்த அடுக்கு. நானும் தான் வைக்க என்ன ஃபுல்லாக அடிக்கிறா. சரி, என்ன லோட் தான் வானம் சொக்க சோறாக இருந்தப்போ. சரி பாப்போம். ஓகே ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது பொதிகள் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பாருங்க, வானம் முழுக்க வந்து பொதி தான் கிடக்குது. முன்னுக்கு பின்னுக்கு அங்கால பின்னுக்கு ஐம்பது பொதிகள் வாங்கியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா முடிஞ்சிருக்குது. இதில் மனு அண்ணா தந்த முப்பதாயிரம் மிச்சம். அப்போ இந்த காசு இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. இதை விட இனி பெட்ரோல் செலவு இருக்குது, எங்களுடைய சாப்பாட்டு செலவு இருக்குது. ஸோ அந்த செலவெல்லாம் இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி இருபத்தி நாலு அஞ்சு ரூபா வைங்க. அப்போ என்னுடைய காசு இருபத்தி நாலு அஞ்சு ரூபா இப்போ நான் போட்டிருக்கேன். இதை தாண்டி நீ இங்கேருந்து நான் போகிற பெட்ரோல் செலவு ஒரு ஐயாயிரம் ரூபா வேணும் போய் வர்றது. இங்கேருந்து நான் காரில் போய் வர்றது. அதை தாண்டி வெட்டாப்பாளையிலேருந்து மட்டக்களப்பு போயிட்டு வர்றது ஒரு பதினையாயிரம் டீசல் ஆச்சும் வேணும். அப்போ பதினஞ்சு மணி இருபது.
அப்போ இங்கே இருபது பார்த்தா அங்கே இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா காசு என்னுடைய பணத்தை போட்டு நான் இந்த உதவி திட்டத்துக்கு நான் வலிக்கிறேன். ஓகே, சந்தோஷமாக இந்த உதவி திட்டத்தை நான் செஞ்சுட்டு இன்றைக்கு இந்த வீடியோ பார்ப்பீங்க, நாளைக்கு அந்த உதவி திட்டம் செய்கிற வீடியோ பார்ப்பீங்க. சந்தோஷமாக நான் இதை செய்கிறேன்னு எந்த வித ஒரு கவலையுமே இல்லை. விமர்சனங்கள் விமர்சனங்கள் செய்கிறவங்களுக்கு செய்கிற ஆட்களுக்கு இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டாக நான் இதை செய்கிறேன். ஏண்டா என்னுடைய பணத்தையும் நான் வந்த முப்பதாயிரத்தை விட என்னுடைய பணத்தை போட்டு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தாயிரம் காசு நான் போட்டு செய்கிறேன். அது எனக்கு சந்தோஷம், ஒரு பெருமை. யார் இதுக்கும் வந்து யாராவது ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட் பண்ணால் பண்ணுங்கோ, பண்ணி போட்டு பேச விடுங்கோ. என்னுடைய என்ன எனக்கு என்ன தோணுதோ நான் அதை அதை நான் செய்வேன். அது யார் என்ன கதைச்சாலும் எனக்கு அது கவலை இல்லை. எனக்கு என்ன தோணுதோ அதை செய்வேன். கிட்ட கிட்டத்தட்ட இவ்வளோ வருகின்ற காசுகளுக்கு நாங்கள் ஊழா செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் யோசிச்சு பாருங்க, இன்னும் ஊழா உதவிகள் வந்து நாங்கள் செய்கிறோம். நாங்கள் காசு வாரது முக்கியம் இல்லை, அதை சரியான முறையில் யாருக்கு கொடுக்கணுமோ இந்த நேரத்தில் கொடுக்கணுமோ அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நான் வந்து இதை பார்க்குறேன். ஓகே, சந்திப்போம். ஓகே, நான் இப்போ மருதாமடம் தான் நிற்கிறேன். அப்படியே வலிக்கிடுவோம். செம லோடோடான் போகுது வானம். பள்ளம் பிடிக்க பார்த்து போகிறோம் பாருங்கோ. மருதாமடம் ஆஞ்சநேய கோயில் சந்தை இருக்குது முன்னுக்கு. அப்படியே இனிமையான ஒரு பயணத்தை துவங்கும். ஓகே, பாய், சந்திப்போம்.
நினைத்தீரோ நினைத்தீரோ உங்கள் காலார தோள்.